ஹாய், நான் உங்கள் afra, இது உங்கள் துல்ஹஜ் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி அப்படின்னா பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஸோ இன்றைக்கி கட்லெட் ரெசிபி தாங்க இது. ஸோ நீங்கள் என்ன அடிக்கடி கட்லெட்டாக போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்பீங்க. ஸோ இந்த கட்லெட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கட்லெட். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இப்போ நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸ் நம்ம செய்கிற உப்புமா தாங்க. வீட்டில் நம்ம உப்புமா செஞ்சால் கண்டிப்பாக மிஞ்சி போயிடும். ஏன்னா அதிகமாக யாருமே சாப்பிட்றது கிடையாது. அதனால் இந்த உப்புமா வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம் கட்லெட்டே. ஸோ வீட்டில் நம்ம உப்புமா செஞ்சு அப்படியே இருக்கிற உப்புமா வச்சு இது கூட வந்து கொஞ்சமாக நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த உப்புமாலாம் கட்டி இல்லாமல் அப்படியே கொஞ்சம் அப்படியே க இது நசுக்கி விட்டுருங்க. ஸோ அப்புறம் வந்து கொஞ்சமாக க வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இது கூட வந்து கொஞ்சமாக வந்து மல்லி இலை இருந்தால் சேர்த்துக்கோங்க. மல்லி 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 இலை சேர்த்தாச்சு. இது கூட வந்து நம்ம வந்து மசாலா ஐட்டம் வந்து சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து பெப்பர் சேர்த்துக்கோங்க. அப்புறம் லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ எல்லா பக்கமுமே மசாலா வந்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகணும். ஸோ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபுல்லாகவே நல்லா மிக்ஸ்ட் ஆகணும். ஸோ ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சிடலாம். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே ரெடி பண்ணிடலாம், ரொம்ப கஷ்டம் கிடையாது. ஸோ பாருங்கள், இப்போ நான் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி ரெடி பண்ணி கொஞ்சம் கையால் டிப் பண்ணி இந்த வடை மாதிரி தட்டிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுப்போம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நம்மளுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ வந்து ரவுண்ட் ஷேப்பில் பண்ணியிருக்கேன். ஸோ இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ஒரு பிளேட்டில் போட்டு வச்சிடலாம். ஸோ பாருங்கள், இப்போ நம்மளுடைய எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து டிப் பண்ணுறதுக்கு வந்து மைதா மாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து இந்த பிரெட் க்ரம்ஸை வந்து இதில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த கட்லெட் எடுத்து அந்த மைதா பேஸ்ட்டில் போட்டு அதுக்கப்புறம் அந்த பிரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணி அப்படியே எண்ணெயில் போட போகிறோம். ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு கட்லெட் எடுத்துக்கோங்க. அதில் மைதா அந்த மைதாவில் வந்து நல்லா டிப் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து இந்த பிரெட் க்ரம்ஸில் ஃபுல்லாக சுற்றி இப்படி போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம டேரெக்டாக ஆயிலில் வந்து போட்டுக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இதை ஃபுல்லாகவே நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நான் வந்து எல்லா ப்ளே எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ டேரெக்டாக நம்ம வந்து ஆயிலில் வந்து ஹீட் பண்ணி நம்ம போட்டுடலாம். ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான். ஸோ இது இது வந்து உப்புமா மாதிரியே தெரியாது. நீங்கள் வேணால் நீங்கள் சொன்னால் தான் அது உப்புமான்னு தெரியும். ஸோ அது ரொம்ப சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நான் வந்து டெய்லி அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபிஸ் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே லைக் பட்டன் இருக்குது. ஸோ ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்கள், நம்மளுடைய கட்லெட் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ எப்படி இருக்குது சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.